வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து ஒடிசா கடலோர பகுதிகளிலேயே நீடித்துக் கொண்டிருக்கிறது. மெல்ல ஆந்திர பிரதேச கரை வரைக்கும் எட்டி பிடிக்கும் கண்டிப்பாக இன்று இரவிலிருந்து. இன்று இரவிலிருந்து வட கடலோரம், வட உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும். இருபத்தி மூன்று இரவு அதிகாலை, இருபத்தி நான்கு இரவு அதிகாலை, இருபத்தி ஐந்து இரவு, இந்த மூன்று நாட்களுக்கும் வட கடலோரம், வட உள் மாவட்டங்களில் மழை இருக்கும் கண்டிப்பாக. இன்றைய மழைப்பொழிவு இப்பொழுது எங்கே பெய்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுராந்தகம் மற்றும் அதற்கு மேற்கிழக்கே இருக்கக்கூடிய, அதாவது மாமல்லபுரம், கல்பாக்கம், அதற்கு அதன் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல ஒரு இடிமழை. கூவத்தூர், கல்பாக்கம் மற்றும் மாமல்லபுரம் இந்த பகுதி எல்லாமே. மேலும் இன்று சித்தூர், திருப்பதி அந்த பகுதியில் உருவான மழை திருத்தணி பகுதிக்கும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில் வட கடலோரம், வட உள் மாவட்டங்கள் எல்லாமே நள்ளிரவில் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. அதாவது புதுச்சேரி, கடலூர், கடலூருக்கு வடக்கே, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள் மற்றும் சேலம் வடக்கு பகுதி, ஈரோடு வடக்கு பகுதி. ஈரோடு வடக்கு பகுதியோட இன்றைக்கு பெரும்பாலும் டைம் ஓவராயிருக்கு. நாளை நாளை மறுநாள் ஈரோடு வடக்கு பகுதி இருக்கும். அதே போல் சேலத்துக்கு கூட கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக தெரியுது. நாளை நாளை மறுநாள் சேலம் மற்றும் வடக்கே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே இன்றைக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக தெரியுது. நாளை நாளை மறுநாள் இருக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கும்பகோணம், மயிலாடுதுறைக்கு வடக்கே தான் வாய்ப்பு இருக்குது ஒரு சில இடங்களில். அதே போல் புதுக்கோட்டை, சிவகங்கைக்கு நாளை நாளை மறுநாள் இருக்கிறது. இந்த இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து மழை வட கடலோரம், புதுச்சேரிக்கு வடக்கே நூறு சதவீதம் உறுதி. நூறு. அதே போல சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இதுக்கு மட்டும் கூடுதல் வாய்ப்பு. மேலும் கர்நாடக எல்லையோர பகுதி மற்றும் பெங்களூர் உள்ளிட்ட கர்நாடக பகுதிக்கும் வாய்ப்பு அதிகம். அதே போல ஆந்திர பகுதிக்கும் இந்த நிகழ்வு கண்டிப்பாக ஆந்திர பிரதேச கரைக்கு வந்து ஆந்திர பிரதேச கரை கடந்து தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் பகுதியை நோக்கி நகரும் என்பதன் காரணமாக கண்டிப்பாக மழை இருக்கு. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தென் மாவட்டங்களுக்கோ டெல்டாவிற்கோ பெரிய அளவிலே மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் வாய்ப்பு இருக்கு, ஒரு சில இடங்களில் இருக்கும்.
அது அறுவடை விவசாயிகளுக்காக முன்னுரிப்பா முன்னறிவிப்பாக வழங்கலாமே தவிர முன்னெச்சரிக்கைக்காக அறவே மழை பெய்யாது என்ற அசால்ட்டா எந்தவித பாதுகாப்பு க மூடி பாதுகாக்க எந்தவித உபகரணமும் இல்லாமல், அதாவது தார்பாலிலோ எதுவும் இல்லாமல் இருந்துவிட்டால் கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். நாளை நாளை மறுநாள் ஒரு சில இடங்களில் டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு தவிர ஒரு சில இடங்களில், அதுவும் வடக்கு டெல்டாவுக்கு தான் வாய்ப்பு கூடுதல், தெற்கு டெல்டாவுக்கு வாய்ப்பு இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மழைன்னா தமிழ்நாடு கடையோ கரையோரமாக வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய சுழற்சி காரணமாகத்தான் அந்த மழைப்பொழிவு ஏற்படும். தமிழ்நாடு, இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் ஒட்டுமொத்த தென்மேற்கு வங்கக்கடற் பகுதிக்கு மேலே வளிமண்டலத்தில் தமிழ்நாடு இலங்கை இணைத்து குமரிக்கடல் பகுதி வழியாக நகரக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி கண்டிப்பாக இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை, நாம திரும்ப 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 சொல்றது இருபத்தி எட்டு டு அக்டோபர் ஐந்து, அது வளிமண்டல சுழற்சி மழை காற்று பகுதிக்கும் பொழியும், வேதாரண்யம் உள்ளிட்ட காற்று பகுதிக்கும் இருக்கு. ஆகவே டெல்டா மாவட்டங்கள்ல தெற்கு பகுதியில் குறிப்பாக வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்னும் விதைப்பு தொடங்கவே இல்லை. ஒரு விதைப்புக்கு மழை பொழியாதா, வடகிழக்கு பருவமழைக்குள்ள நாம் அதை விதைத்து பயிரை வளர்த்து விட வேண்டும் என்ற ஒரு கடுமையான ஒரு மனவேதனையில் இருக்கீங்க. கண்டிப்பாக அதற்கு ஒரு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்துக்குள்ள டெல்டாவின் தெற்கு பகுதிக்கும் இன்னும் தென் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கும் காற்று பகுதிகள், கயத்தாறு, கோயம்புத்தூர் மாவட்ட, திருப்பூர் மாவட்ட காற்று பகுதிகள், கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கு எல்லாமே இருபத்தி எட்டிலிருந்து இருபத்தி எட்டே உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பெய்திராதுங்க, நல்லா புரிஞ்சுங்க. இருபத்தி எட்டு ஒரு குறிப்பிட்ட இடங்கள், இருபத்தி ஒன்பது ஒரு குறிப்பிட்ட இடங்கள், முப்பது ஒரு குறிப்பிட்ட இடங்கள். அந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். அப்போ ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி அந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டில் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டே தொடர்ந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை இரவு தான் கடுமையான ஒரு புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து விட்டு மாலை இரவிலே கொடுக்கும். ஏன் இந்த புழுக்கம் என்றால் மேற்கு திசை காற்று தமிழ்நாட்டில் நுழையாது, இதனால காற்று பகுதியில் காற்று வராது. கடுமையான ஒரு புழுக்கம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்ததை வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து மீண்டும் மேலெழுந்து கீழாக்க கீழ் நோக்கி மழையாக அனுப்பும். வெப்பத்தால் லேசாக்கி மேலெழக்கூடிய அந்த ஈரத்தை மழையாக கீழே இறக்கும். ஒரு நாள் பெய்துட்டா அடுத்த நாள் கூடுதலாகும் மழை. என்ன ஈரப்பதம் காற்று அதிகமாகும், வெப்பம் அதிகரிக்கும் பொழுது முற்பகலிலே அடிக்கக்கூடிய வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழும்போது மாலை இரவு அந்த குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இப்படி இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை மாலை இரவு இடிமழை பொழிவு கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே இருக்கிறது, எல்லா மாவட்டங்களுக்குமே. இருபத்தி மூன்று இன்றைக்கு, நாளை இருபத்தி நாலு, அடுத்த நாள் இருபத்தி ஐந்து, இந்த மூன்று நாளும் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் கண்டிப்பாக வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நல்ல மழை இருக்கு. சென்னை, திருவள்ளூர் கண்டிப்பாக கனமழை இருக்கு நள்ளிரவு அதிகாலையில். நாளை நள்ளிரவு, அடுத்த நாள் அதிகாலையும், திங்கள் இரவு, செவ்வாய் அதிகாலை, புதன் இரவு, சரி, திங்கள் இரவு செவ்வாய் அதிகாலை, செவ்வாய் இரவு புதன் அதிகாலை, இந்த ரெண்டு நான் இரண்டு இரவு ரெண்டு அதிகாலை கண்டிப்பாக சென்னை திருவள்ளூருக்கும் மழை இருக்குது. அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் நல்ல மழை இருக்குது. சென்னை திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு கனமழை பொழிவே இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது, இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டுலேருந்து ஐந்தாம் தேதி வரை கொடுத்துவிடும் மழை. பிறகு ஆறாம் தேதியிலிருந்து ஒரு ஒன்பதாம் தேதி வரை ஒரு இடைவெளி கிடைக்கும். இடைவெளி கிடைத்தாலும் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை இருக்கும் மாதிரி பெரிய அளவில் இருக்காது. அடுத்த நிகழ்வானது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து வரக்கூடிய பத்தாம் தேதி அக்டோபர் பத்து, அக்டோபர் பத்தில் மீண்டும் அடுத்த நிகழ்வு வலிமையான மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையாக கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு கொடுக்கும் பொழுது தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்கும். பத்திலிருந்து பதினாலு வரை அதில் மாற்றம் இல்லை. அதுதான் வலிமையாக இருக்கும். அது காற்று பகுதிக்கு கூடுதல் மழை இருக்கும், கணவாய் பகுதிகளுக்கும் கூடுதல் மழை இருக்கும், நல்ல மழை இருக்கும். அதே போல் வரக்கூடிய பதினைந்து பதினாறு தேதிகளில் வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து நீடித்துக் கொண்டு மழைப்பொழிவை அக்டோபர் பதினேழு பதினெட்டில் பதினாறு பதினேழில் கொடுக்கும், பதினைந்து பதினாறில் கொடுக்கும். பதினேழு பதினெட்டு வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே சொன்னதான். வடகிழக்கு பருவமழை முதல் நிகழ்வு வடகடலோரம் தெற்காந்திரா ஒட்டி வரும். கண்டிப்பாக ஒரு வலிமையான ஒரு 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 காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ வடகடலோரம் வட உள் தெற்காந்திர பகுதிகளுக்கு வந்து வடகிழக்கு பருவமழையை தொடக்கும். பதினேழு பதினாறாம் தேதி அக்டோபர் பதினாறு பதினேழு சரி மன்னிக்கவும் பதினேழு பதினெட்டு அக்டோபர் பதினேழு பதினெட்டு ஐப்பசி ஒன்றாம் தேதி தொடக்கம். ஐப்பசி ஒன்று பதினேழு பதினெட்டு தேதியில் தொடங்கக்கூடிய அந்த வடகிழக்கு பருவமழையானது தொடர்ந்து மெல்ல படிப்படியாக தீவிரமடைந்து இருந்து கொண்டே இருக்கும். இருபத்தி ஐந்துக்கு மேல் இருபத்தாறு இருபத்தி ஏழில் ஒரு இடைவெளி கொடுத்து தீபாவளி ஒட்டிய நாட்களில் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்க அடுத்த நிகழ்வு வரும். தீபாவளிக்கு வரக்கூடிய நிகழ்வும் சரி, பருவமழையை தொடங்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய நிகழ்வும் கொஞ்சம் சாதாரண நிகழ்வு, பெரிய அளவிலே பாதிப்பில்லாமல் மழைப்பொழிவு இருக்கும். ஆயுத பூஜைக்கும் இருக்கும், தீபாவளிக்கும் மழை இருக்கும், ஆனால் பாதிப்பில்லாத மழையாக இருக்கும். ஆனால் நவம்பர் மாதம்தான் வலிமையான நிகழ்வு. வடகடலோரம், தென்னா தெற்காந்திரா, அதனை அதனை அடுத்தடுத்த நிகழ்வுகள் வடகடலோரம் மற்றும் மத்திய ஆந்திரா, மத்திய சரி மத்திய தமிழ்நாடு, டெல்டா மாவட்டங்கள் அடுத்தது, அடுத்தடுத்து தென் மாவட்டங்களுக்கு என்று நவம்பர் மற்றும் டிசம்பர் முற்பகுதியில் வலிமையான நிகழ்வுகள் இருக்கிறது. டிசம்பர் பிற்பகுதி தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, இதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். மழையெல்லாம் இருக்குது. இப்பொழுது வட இந்திய பகுதியை நோக்கி திரும்பியது. அடுத்த நிகழ்வு ஆந்திர பகுதி வழியாக போனாலும் இன்னும் தீவிரம் இல்லை. அதுவும் ஆந்திர பிரதேசத்தை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்க வந்திருக்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் உருவாகக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி காற்று சுழற்சி அக்டோபர் ஐந்து வரை நல்ல மழை பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.